சொல்றாரு பாருங்க, நடு நிலைமை இல்லாமல் பிறருடைய பொருளை கண்டு பொறாமைப்படுவது மட்டும் அல்ல, அதனை அபகரிப்பது என்று யார் ஒருவர் அந்த செயலை, அந்த செய்தியை கேட்டு அந்த செயலை செய்கிறாரோ அவருடைய குடி, குடி என்ற குடும்பம் அழியும். அது மட்டும் இல்லைங்க, அந்த செயல் மூலமாக தீமைகள் பெருகும், பழி உண்டாகும் அப்படின்னு ஆக அற்புதமா சொல்றாருங்க. ஆக நம்முடைய இளைய தலைமுறை குழந்தைகளிடம் நாம் சொல்லி பழகணும், நீங்கள் எப்பொழுதும் பிறருடைய பொருளின் மீது ஆசை கொள்ளாதீர்கள். அந்த ஆசை என்ன ஆகும் அப்படின்னா, பொறாமை கொண்டு அந்த பொருளை அபகரிக்கக்கூடிய அளவுக்கு நம்மளை கொண்டு போய் சேர்த்துருங்க. ஆக இந்த அபகரித்தல் என்பதனால் நமக்கு வரக்கூடிய விளைவுகள் நம்ம மட்டும் சாராது, நம்முடைய குடும்பத்தையும் சாரும். அதனால் வரக்கூடிய பழியும், அதனால் தீய செயல்கள் அதிகரிக்கும்.